வணக்கம். அதாவது காதலுக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வயசு பேதமின்றி உறவு பேதமின்றி ஒவ்வொருத்தரும் இந்த சமூகத்தில் காதல் என்ற பெயரால் அதை வந்து கொச்சப்படுத்திட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம இறந்து போனார் இல்லையா திருபுவனம் அஜித்குமார், அவருடைய மாவட்டத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்தை அடுத்த தமராக்கி கிராமத்தை சேர்ந்தவர், 29 வயசு அவருக்கு. அவர் யாருன்னா மனோஜ் பிரபு. இந்த மனோஜ் பிரபு வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துருக்கார். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு சமீபத்தில் இப்போ ஊருக்கு வந்திருக்கார். ஊருக்கு வந்ததில் எங்கே தங்கியிருக்கார் அப்படின்னா சங்கந்தி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அவர் தங்கியிருக்கார். அதாவது யாரு? நம்ம மனோஜ் பிரபு. இவர் வந்து தங்கியிருக்கும் பொழுது நண்பர்களாம் பார்ப்பாங்க, பேசுவாங்க, வருவாங்க இல்லைங்களா. அப்படி இருக்கும்பொழுது பக்கத்து ஊரில் ஒரு கோயில் திருவிழா, கோயில் திருவிழாக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பிரபு என்ன பண்ணியிருக்கார், தன்னுடைய 2 நண்பர்களை உடன் அழைத்திருக்கிறார். அந்த டூ வீலரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நண்பர்கள் யார் அப்படின்னா, ஒருத்தர் ஹரிகரன், இன்னொருத்தர் அஜித்குமார். சிவகங்கை மாவட்டத்துக்கும் அஜித்குமாருக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு போல இருக்கு. இந்த அஜித்குமார், ஹரிகரன், இவர் நம்ம பாபு, நம்ம மனோஜ் பிரபு, பாபுல மனோஜ் பிரபு, இவங்க 3 பேரும் போறாங்க. கோயில் திருவிழாக்கு போறாங்க. கோயில் திருவிழா நள்ளிரவு 2 மணி 3 மணி தானே முடியும், 4 மணிக்கு அதிகாலையில் முடியும். இவங்க போறாங்க, திருவிழாவெல்லாம் பார்க்குறாங்க. கோயில் திருவிழா பார்த்துட்டு இவங்க 3 பேரும் பைக்கில் வராங்க, ட்ரிபிள்ஸில் வராங்க. அது வில்லேஜ் அப்படிங்கிற போது சிட்டிலேயே 3 பேர் போகிறாங்க. அப்போ வில்லேஜில் போகிறதுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. 3 பேர் வரும்பொழுது புதுப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியா, அந்த ஏரியாவை இவங்க தாண்டுறாங்க. இந்த டூ வீலர்ஸில் வரவங்க 3 பேரும் அந்த ஏரியாவை தாண்டுறாங்க. அந்த ஏரியாவை தாண்டும் பொழுது இந்த டூ வீலருக்கு பின்னால் ஒரு மகிழுந்து, அதாவது ஒரு 4 சக்கர வாகனம் கார் வந்து வேகமாக இடிக்குது. இடித்த உடனே இந்த டூ வீலர் நிலை தடுமாறி போய் விழுது.
விழுந்த உடனே 3 பேரும் கீழே விழுறாங்க. கீழே விழுந்த உடனே இந்த கார்ல இருந்து 4-5 பேர் இறங்கி அருவாளோட இறங்குறாங்க. இறங்கி இந்த 3 பேரையும் சரமாரியா வெட்டுறாங்க. அது வெட்டுல என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மனோஜ் பிரபு இருக்காரியா, இந்த மனோஜ் பிரபுவை கண்டந்தனமா விட்டாங்க. அந்த இடத்துலயே மனோஜ் பிரபு கொலையுண்டு போனார். மற்ற 2 பேரும் கொஞ்சம் அடியோட வண்டி எடுத்துன்னு வந்துட்டாங்க. இல்லை என்ன ஆகுது அப்படின்னா, சிவகங்கை டவுன் போலீசார் இந்த வழக்கை பதிவு செய்து விசாரிச்சு வராங்க. அப்படி விசாரிக்க போது என்ன தகவல் வருது, ஏன் இவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், யாரால் கொலை செய்யப்பட்டார்கள், இதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு டவுன் போலீசார் விசாரிக்கும் பொழுது என்ன தகவல் வருதுன்னா, இந்த மனோஜ் பிரபுவுடைய இறந்து போன மனோஜ் பிரபுவுடைய சகோதரி புவனேஸ்வரி. இந்த புவனேஸ்வரி என்ன பண்றாங்க, பக்கத்து ஊர்ல இருக்கிற அபிமன்யு அப்படிங்கிறவரை லவ் பண்றாங்க. 2 பேரும் லவ் பண்றாங்க. அப்படி லவ் பண்ணும்போது பெண் வீட்லேயும் பையன் வீட்லேயும் நீங்க செய்யறது தப்பு, நீங்க வந்து அக்கா தங்கச்சி முறை வருதுப்பா, அக்கா அண்ணன் தங்கச்சி முறை வருது, இது வந்து சரிப்பட்டதெல்லாம் சரியாயுது, இந்த இதெல்லாம் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 வீட்லையும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. எதிர்ப்பு தெரிவித்த உடனே அப்படியே விட்டுற வேண்டியதானே. இவன் என்ன பண்ணியிருக்கான், அந்த அபிமன்யு இன்ஸ்டாகிராம்லயோ சமூக வலைதளத்தில் அந்த புவனேஸ்வரி இவனும் இருந்த படங்கள்லாம் வெளியிட்டிருக்கான். இந்த கோபம் தாங்க முடியாம புவனேஸ்வரி வீட்டில் அவனுடைய தம்பி அவங்க அப்பா எல்லாரும் போறாங்க அவங்க வீட்டுக்கு. யார் வீட்டுக்கு? அந்த அபிமன்யு வீட்டுக்கு போயிட்டு அடிக்கிறாங்க. அபிமன்யுடைய அப்பாவை கையில வெட்டு விழுந்துருது. அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் அதாவது போயிட்டு இருக்கு. ஓகே, அதனுடைய தொடர்ச்சி தான் இது. நம்ம வீட்டில் வந்து நம்ம அப்பாவே வெட்டிட்டானே, இந்த அபிமன்யுக்கு அப்பாவே வெட்டிட்டானே, அதுல கரங்கரன் வச்சுட்டு இருக்கான் இந்த அபிமன்யு. கரங்கரன் வச்சிருந்ததுதான் மனோஜ் பிரபுவை அன்னைக்கு நைட்டு திட்டம் போட்டு ஆளை க்ளோஸ் பண்றாங்க. இதுதான் நடந்த விவகாரம். இது என்ன, யார் மேல தப்புன்னு நீங்க சொல்றீங்க? காதலித்தவர்கள் முறையில்லாம காதலிச்சிட்டாங்க, அது சொல்லிட்டாங்க. 2 பேருமே 2 வீட்டாருன்னு சொல்லிட்டாங்க, விட்டுட்டு ஒதுங்கிடணும், அதான் மரியாதை. இந்த பையன் சமூக வலைதளத்துல 2 பேரும் போட்டோவை போட்டது தப்பு. அதை போய் இவங்க கண்டிச்சிருக்கலாம், பிரபு வீட்டில் போய் கண்டிச்சிருக்கலாம், புவனேஸ்வரி வீட்டில். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரிலாம் எங்களுடைய பொண்ணுடைய படத்தை இவர் போடுறாரு அப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்கலாம். இல்லை வீட்டில் போய் கூட சொல்லிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டுட்டு அடி தடி வெட்டு குத்து இதில் இறங்கின உடனே எதிர்மறையாக ஆகிப்போச்சு. நீ வந்து வெட்டின இல்லை, நான் வந்து உன்னை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க. இந்த வழக்கு எஃப்ஐஆர் போடணும், சார்ஜ் ஷீட் போடணும், கோர்ட்டுக்கு போகணும், இவ்வளோ விவகாரங்கள் இருக்குது. இதெல்லாம் தேவையே இல்லை. அதை புரிஞ்சுக்கணும், இளைஞர்களும் புரிஞ்சுக்கணும், பெரியோர்களும் புரிஞ்சுக்கணும். எடுத்து சொல்லணும், பிள்ளைங்களுக்கு சரியான முறையில் எடுத்து சொல்லணும். உணர்ச்சிவசப்பட்டு போனால் உயிர் போயிடும். புரியுதா? இப்போ வந்து அந்த மனோஜ் பிரபுவை வெட்டி போட்டாங்க. இப்போ இவன் தானே கோர்ட்டுக்கு அலையணும். அபிமன்யு கோர்ட்டுக்கு அலைஞ்சு தண்டனை கிடைச்சதுன்னா என்ன தண்டனை கிடைக்குமோ? தூக்கு கிடைக்கலாம், 10 வருஷம் தண்டனை கிடைக்கலாம், இல்லை விடுதலை ஆகலாம், மேபி சொல்ல முடியாது நம்ம, அதெல்லாம் அது உள்ள நம்ம போக முடியாது. ஸோ என்ன அப்படின்னா, இன்னும் டிஜிட்டல் வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த உலகத்தில் இன்னும் இந்த மாதிரியான அறிவே இல்லாமல், பேசிக் நாலேஜே இல்லாமல் இந்த இளைஞர்கள் நடந்து கொள்வது தான் ரொம்ப பாவமாகவும் இருக்குது, நமக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இனிமேலாவது இந்த இளைஞர்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு, அப்பா அம்மா பேச்சை கேட்டு தன்னுடைய குடும்பத்தை எப்படி எட்டுன்னு வரணும், தன்னுடைய அப்பா அம்மா பேரை எப்படி காப்பாற்றணும், அதில் போங்க. Love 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 பண்ணுங்க. அது நியாயமாக இருக்கணும், முறையாக இருக்கணும். முறையற்ற போனீங்கன்னா முறையற்ற செயல் தான் நடக்கும். இதுதான் இளைஞர்கள் என்ன சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. நண்டுக்கு சுட்டாதான் தெரியும், சுட்டா செத்து போயிடும். எப்படி தெரியும்? அது முன்னாலேயே சொன்னா, அறிவுரை சொன்னா கேட்கறது கிடையாது. இதுதான் உண்மை. தவறான வழியிலே போய் விட்டில் பூச்சி போல் மாற்றிக்கொள்ளாதீர்கள். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.